PandianStores பிரபலங்களை சந்தித்த Bakyalakshmi Gopi திடீர்னு வந்த பிரச்சனை ஐடி போயிருச்சு அப்படிங்கிற மாதிரியா இப்போ பயங்கரமாக ஒரு பரபரப்பு நடந்திருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா கோபி அப்படிங்கிற கேரக்டரில் நடிகர் சதீஷ் தான் வந்துட்டு நடிச்சிட்டு வராரு. இவர் இன்னைக்கு பெண் ஒருத்தங்களோட தான் செல்ஃபி எடுக்காததுனால அவங்க தனக்கு செய்வினை வச்சிடுவேன் அப்படிங்கிற மாதிரியா மிரட்டுறதா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாரு. ஸோ அதை தொடர்ந்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு சில ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணியும் இருந்தார். அதே நேரத்தில் சதீஷோட இன்ஸ்டாகிராம் ஐடி பார்த்தீங்கன்னா சுமார் மூணு மணி அளவில் வந்துட்டு ஹேக் பண்ணப்பட்டிருக்குது. பொதுவாக வில்லன் அப்படின்னா எல்லாருமே அவரை திட்டி தான் பார்த்துருப்பாங்க. பட் பாக்கியலட்சுமி சீரியலில் வர கோபி கேரக்டர் மட்டும் வில்லத்தனம் பண்ணாலுமே பலருடைய பாராட்டுகள் அண்ட் அனுதாபத்தை பெற்றுட்டு வருது. பாக்கியாவுக்கு துரோகம் பண்ணிட்டு கோபி ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனாலும் பாக்கியா மேலே அவருக்கு இன்னும் அந்த பொசசிவ்னஸ் வந்து தீரவே இல்லை. தனக்கு பிடிக்காத பெண்ணை அம்மாவும் அப்பாவும் திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா அந்த திருமணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமா கோபி பாக்கியாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு தனக்கு பிடித்த பெண்ணான ராதிகாவை திருமணம் செஞ்சிருந்தாலும் இந்த திருமண வாழ்க்கையில் கோபி நிம்மதியாகவே இல்லை. கோபிக்கு ரெண்டு பெண்களால் சீரியலில் பிரச்சனை இருக்கிறது போதாது அப்படிங்கிற மாதிரியா இப்போ நிஜ வாழ்க்கையிலையுமே பெரிய பிரச்சனையே வந்திருக்குது. அதாவது இவர் சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு கோவிலுக்கு போயிட்டு இருந்த நிலையில அங்கே ஒரு பெண் ஒருத்தங்க இவரோட செல்ஃபி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாங்களாம். ஆனால் அப்போது சதீஷ் மறுப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டாராம். ஆனால் அந்த பெண் வேற யார்கிட்டயோ ஃபோன் நம்பர் வாங்கி சதீஷுக்கு கால் பண்ணி தொந்தரவு பண்ணதாகவும் அந்த நம்பரையே இப்போ பிளாக் பண்ணிட்டதுனால வீட்டு முகவரியை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு வந்து உங்களுக்கு செய்வினை வச்சுடுவேன் அப்படிங்கிற மாதிரியா எலுமிச்சை பழத்தில் குங்குமம் தடவி தன்னை மிரட்டுறதாகவும் அந்த கம்ப்ளைண்ட்ல பார்த்தீங்கன்னா சதீஷ் சொல்லியிருக்கிறாரு. இதுதான் இப்போ இணையத்தில் மீம் கண்டென்ட்டாகவே மாறி இருக்குது. ஏற்கனவே இந்த சீரியலை இவர் கோபியா படுற அவஸ்தையை பார்த்து இவரை திட்டினவங்க எல்லாருமே இப்போது ஐயோ பாவம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு வராங்க. நடிகர் எஸ் ஜே சூர்யா எப்படி நடிப்பு அரக்கனா சினிமாவில் இருக்கிறாரோ ஸோ அதே போல தான் சின்ன திரையில சதீஷுக்கு நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பட்டம் கொடுத்து அவரை பாராட்டிட்டு வராங்க. போன வருஷம் விஜய் அவார்ட்ஸில் கூட பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு அவார்ட் கிடைக்காதது ரசிகர்கள் மத்தியில் ஒரு பயங்கர அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஆனால் அவருக்கு நிஜ வாழ்க்கையில் இப்படி ஒரு பிரச்சனையா அப்படிங்கிறது இப்போ பலருடைய வருத்தமாகவும் இருக்குது. அதே நேரத்தில் இந்த பிரச்சனை எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் சதீஷ் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இன்றைக்கி ரெண்டு போஸ்ட் போட்டிருக்கிறாரு. அதில் ஒரு போஸ்ட்டில் கண்ணதாசனோட ஃபோட்டோவை ஷேர் பண்ணி அதுக்கு தமிழ் இருக்கும் வரை உனக்கு மரணம் இல்லை ஐயா, சினிமா அழிந்தாலும் உனக்கு அழிவு இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும் உங்களோட தாசன் நான் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. அதே போல் இன்னொரு பதிவு பாண்டியன் ஸ்டோர் சீரியல் முதல் பாகத்தில் நடித்த கண்ணன் ஜீவா இவங்களோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இது இணையத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பலருடைய கருத்துக்களையுமே பெற்றுட்டு வருது. இந்த நிலையில சதீஷ் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கடைசியாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் பிரபலங்களோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களை ஷேர் பண்ண நிலையில சில மணி நேரங்கள்லேயே அவருடைய இன்ஸ்டாகிராம் ஐடி ஹேக் பண்ணப்பட்டிருக்குது. அது எதனால் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது இன்னும் தெளிவாக தெரியல. இது ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரு அதிருப்தி இது ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்குது. ஸோ எனிவே கோபியை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அண்ட் அவருடைய நடிப்பு குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.